வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 12வது ராசி, வெளிநாடு வெளி மாநிலங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, கால் பாதத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிற அமைப்பில் இப்போ ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டுருக்குது. சரி, இப்போ மற்ற கிரகங்கள் எல்லாமே எப்படி இருக்குது, ஃபேவராக இருக்குதா, என்ன மாதிரி பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். டிசம்பர் மாதத்தில் கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது டிசம்பர் 5ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் வந்து கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்தில் 5 கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. அதில் வந்து மெயினாக வந்து 3 கிரகங்கள் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகுது. இது வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடு கிரகம் வந்து கேந்திர திரிகோணத்தில் இருந்ததுனாலே அந்த கிரகம் வந்து பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதன் அடிப்படையில் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து வர்றார். அதாவது அதிசாரத்தில் 5ஆம் இடத்துக்கு போயிருக்கிற குரு பகவான் வக்கர நிவர்த்தியில் மிதுன ராசிக்கே வந்து வருவார். எப்போ? டிசம்பர் 5ஆம் தேதி. ஏன்னா 4ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்கும்போது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதாவது செலவுகள் வந்து இருக்கும், விரைய செலவுகள். ஏன்னா ஜென்மச்சனி நடக்கிறதுனால விரைய செலவுகள் இருக்கும். கடன் வாங்கியாவது ஏதோ ஒன்று வந்து பண்ணுவீங்க. எனக்கு தெரிஞ்ச மீனராசிக்கார பையன் வந்து இப்போ கடன் வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்காப்புல, இடம் வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து நடக்கும். கடனாவது வாங்கி போட்டு இந்த நேரத்தில் வாங்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி அது வந்து வாங்க வைக்கும். இப்போ இந்த நேரத்தில் கடன் ஆகணும், அது சுப விரைய செலவாக வந்து ஏற்படுத்திக்கிறது வந்து புத்திசாலித்தனம். ஏதாவது ஒரு சுப விரைய செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க வந்து பண்ணிட்டாங்கன்னா வந்து சிறப்பு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. இடத்துல உங்கள் ராசி அதிபதியே இருக்கிறதுனால அது குரு பகவான் வந்து கல்விக்குண்டான கிரகமே. அவர் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து நல்ல முறையில் தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மைனஸும் வந்து இருக்காது.
படிக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் வந்து கிடைக்கும். ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. மீன ராசிக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதி வந்து செவ்வாய் பகவான் தான். ஏன்னா தனாதிபதி பாக்கியாதிபதி அவர் வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஆனால் டிசம்பர் 7ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி குரு பகவானுடைய பார்வையை வந்து வாங்குவார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. எப்பவுமே எந்த கிரகங்களும் வந்து கேந்திர திரிகோணத்துக்கு போகிறது வந்து சிறப்பு அப்படிங்கிறது ஜோதிட விதி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறார். இன்னொரு கேந்திரம் வந்து 7ஆம் இடம், இன்னொரு கேந்திரம் வந்து 10ஆம் இடம், உச்ச கேந்திரம்னு வந்து சொல்லுவோம். அதன் அடிப்படையில் உச்ச கேந்திரத்துக்கு வந்து பாக்கியாதிபதி தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ தன விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. பண வரவுல வந்து ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி ஒரு நல்ல பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. நல்ல ஒரு பொருளாதாரம், குடும்பத்தில் வந்து புதிய நபர்கள் வந்து இணையிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் வந்து மங்களக்காரகன் வந்து சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் அவருக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால மங்களமான விஷயங்கள் வந்து நடக்கும். அப்போ திருமணமாகி ஏதாவது புதிய நபர்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே இணையிறது, குழந்தை பிறப்பு ஏற்பட்டு அந்த நபர்கள் வந்து குடும்பத்தில் வந்து இணையிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து பாகிஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். அவர் வந்து டிசம்பர் 16ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். 6ஆம் அதிபதி வந்து பாகிஸ்தானத்தில் இருக்கிறதும் 10ஆம் இடத்துக்கு போகிறதும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். 6ஆம் இடம் தான் வந்து உத்தியோகஸ்தானம், கடன் ஸ்தானம், வழக்கு ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடியது. அப்போ அந்த அதிபதி வந்து பாகிஸ்தானத்துக்கு போகிறதும் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு போகிறதும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ஒரு சில பேர் வந்து மீனராசிக்காரங்க வந்து ஏதாவது பேங்க்கில் லோன் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை யாருக்கிட்டையாவது வந்து கடன் வாங்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து கை கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி வந்து அவர் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். 7ஆம் அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஜென்மச்சனி நடக்கிறதுனால திருமணமெல்லாம் ஆகாது அப்படின்னெல்லாம் நினச்சிக்காதீங்க. நிறையா பேர்த்துக்கு வந்து ஜென்மச்சனியில் வந்து கல்யாணம் ஆகுது. எனக்கு கூட ஜென்மச்சனியில் தான் வந்து திருமணம் வந்து ஆச்சு.
ஸோ இந்த மாதிரி வந்து ஜென்மச்சனியில் வந்து அந்த கிரக அமைப்புகள் வந்து நல்லா வரும்போது திருமணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆயிரும். அதன் அடிப்படையில் ஏழாம் அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம். அப்படிங்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு கடந்த மாதங்களில் வந்து ஏழாம் அதிபதி வந்து 8க்கு போயிருந்ததுனால கணவன் மனைவிக்குள்ளே வந்து சரியான ஒரு புரிதல் இருந்திருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து விலகிறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏழாம் அதிபதி வந்து பாகிஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. அப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் வந்து பாகிஸ்தானத்தில் தான் இருக்கிறார். பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து மூன்றாம் வீட்டையே வந்து பார்வை செய்வார். மூன்றாம் அதிபதி வந்து மூன்றாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறது வந்து சிறப்பு. மூன்றாம் அதிபதி தான் வந்து முயற்சி ஸ்தானாதிபதி, மனோதைரியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி தான் வந்து மூன்றாம் அதிபதி. ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும்னா அந்த மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற சுக்கிர பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து மூணாம் வீட்டை பார்வை செய்கிறது வந்து சிறப்பு. அப்போ இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜோதிடத்தில் வந்து பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி வந்து உண்டு. அதன் அடிப்படையில் அவங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவானும் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து சிறப்பு. ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துச்சுனாலோ இல்லை கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுனாலோ வேற்று இனத்துக்காரங்க, வேற்று மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஸோ இதெல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து மீனராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து இருக்குது. மீனராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வழிபாடு வந்து பண்ணியே ஆகணும். மீனராசிக்காரங்க நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து எதுன்னு பார்த்து அந்த நட்சத்திரம் வந்து வரக்கூடிய நாள் அன்னைக்கு, அந்த நட்சத்திரம் வந்து வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டணும். அப்படி வேண்டும்போது இந்த ஜென்மச்சனியினால் ஏற்படக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகிறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், நீண்ட நாள் வந்து நோய்வாய்ப்பட்டவங்க, துணிமணி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.